ஐயா, சுவாமி வந்து அஹ், தன் தந்தை அடைவதற்கு எந்த மாதிரி யோக முறைகள்லாம் கற்றார்?
யோகமே யோகாங்கிற ஒரு சொல்லே இல்லாத ஒரு யோகா. அந்த யோகா சாமிக்கு மட்டும்தான் தெரியும். யோகாங்கிற சொல்லே சாமிக்கு பிடிக்காது முதல்ல. அந்த யோகாங்கிற ஒரு யோக நிலைமையே இல்லாத ஒரு ஒரு பயிற்சி. அது என்ன பயிற்சினா, ஆண்டவனையே விடாமல் நினச்சிட்டு இருக்கிறது, குருவை சரணடைகிறது, குரு உபதேசித்த மந்திரத்தை விடாமல் சொல்கிறது, குரு சொன்ன மாதிரி அந்த மந்திரத்தை விடாமல் சொல்லி ஆண்டவன் சித்தப்படி காற்றா தெரிகிறது, பிட்சையில் வாழ்கிறது. இதெல்லாம் வாழ்ந்தால் தான் அந்த பரிபூர்ண பக்குவ நிலைமை அடைமையை தவிர்த்து எந்த சிரமங்களும் இந்த சரீரம் படாமல் ஒரு நாளும் எதுவும் கிடைக்காது. இந்த சரீரத்தினுடைய பொய்த்தன்மையை யார் உணர்றாங்களோ, இந்த சரீரத்தினுடைய நிலையாமையை யார் உணர்றாங்களோ, யார் வந்து குருதான் சகலமுன்னு நினைக்கிறாங்களோ, குரு மந்திரம் ஒன்று தான் நம்மளை வந்து எப்பயுமே கரை சேர்க்கும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கு சுவாமியினுடைய அருள் என்னைக்கு இருக்கும். சுவாமி அந்த பாதையில் வந்தவர். அந்த பாதை யோகா கடந்த ஒரு யோகாவை கொண்ட பாதை அது. அது உங்களுடைய இந்த கணக்கு இருக்கு பாருங்க, யோகா கணக்கு, இந்த யோகா அந்த யோகா, அந்த கணக்குக்குள்ள இந்த யோகா அடங்காது. இந்த யோகா பாதை இல்லாத ஒரு பாதை, எல்லையே இல்லாத அகண்ட பிரம்ம வெளி, பரவெளி இது. இது எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுக்குள்ளேயும் அடங்காத ஒரு யோகா இது. எந்த நீதிகளும் கிடையாது, எந்த நியமங்களும் கிடையாது, எந்த சடங்குகளும் கிடையாது, எந்த சம்பிரதாயங்களும் கிடையாது, எந்த மத வழிபாட்டு முறைகளும் கிடையாது. எதுவுமே இல்லாத ஒரு யோகா இது. இந்த யோகாவுக்கு யோகான்னு பேர் வைக்கிறதே தப்பு. அது அதே யோகாங்கிற வார்த்தையே சாமிக்கு பிடிக்காது. Remembering my father is life, forgetting my father is death. சாமி சொன்னது. Whatever happens, happens by the will of my Supreme Father. So nothing is wrong in this world. Everything is perfectly all right. Because my father cannot commit any mistake at all. இதெல்லாம் சாமியினுடைய வாசகம், பொன் பொன்மொழிகள் இதெல்லாம். இப்பேற்பட்டவர் ஏதாவது பாதை வச்சிருக்காருன்னு நினைக்க முடியும்? எல்லாமே அப்பா செய்கிறாருன்னா சகலமும் அப்பா தான். அவருக்கு அப்பாவை தவிர்த்து வேறு உலகமே கிடையாது, அப்பாவை தவிர்த்து வேற இன்னொன்று கிடையாது. சகலமும் அப்பாவை பார்க்குறவருக்கு யோகான்னு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு பாதை இருக்குங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்த உலகமே பாதையற்ற ஒரு பாதை, ஒரு எல்லையற்ற ஒரு பரவெளி. இங்கே வந்து தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அந்த அந்த அப்பேற்பட்ட ஒரு பரவழியில் பரவழியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் எப்படி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வட்டங்களுக்குள்ளே வந்து மாட்டிக்குவார்? சின்ன சின்ன வட்டங்களுக்குள்ளே அவர் என்றைக்குமே இருந்தது இல்லை. அந்த பரவழிக்கு கூட்டு போகிறதுக்காகத்தான் நம்ம எல்லாத்தையும் கூட்டு அதைத்தான் காட்ட வந்தார். அதுக்கு வேற யார் எந்த ஒரு உபதேசமும் கிடையாது, எந்த யோகாவும் கிடையாது. தன்னையே கொடுக்குறார். தன் நாமத்தை கொடுத்தது அதனால தான். தன் நாமத்தை கொடுத்ததுன்னா என்ன அர்த்தம்? தன்னையே கொடுத்ததா அர்த்தம். தன்னையை வந்து நீ கன்சியூம் பண்ணு, you will reach my ஃபாதர்ம்பர். என்னையை வந்து நீ எடுத்துக்கோ, என்னையை நீ எடுத்துக்கோ, என்னையை சர்வமும் ஆக்கிக்கோ, உனக்குள்ளே போய் இருத்திக்கோ, இருத்திட்டீங்கன்னா நீ வந்து அப்பாவோட ஐக்கியமாயிடலாம். இதை சொன்ன மகா ஒரு யோகி இவர் தான். இவரை இவரை மாதிரி இன்னொரு யோகியை நீங்கள் உலகத்தில் பார்க்கவே முடியாது. தன் நாமத்தையே சொல்ல வச்ச ஒரே ஒரு யோகி உலகத்தில் இவர் ஒருத்தர் தான், வேறு யாருமே கிடையாது. இந்த யோகி யோகத்தை கடந்தவர், யோகத்துக்கு உள்ளே இருந்தவர் கிடையாது. யோகத்தை கடந்த யோகி இவர், யோகமற்ற யோகி இவர்.